வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பாருங்கள், எங்களுக்கு இன்றைக்கி வெஞ்சனத்துக்கு வந்து எதுவுமே கிடையாதுன்னு நினச்சோம். எங்கள் வீட்டில் செம்மையான சால மீன் கருவாடு இருந்துச்சு. அதை அப்பாட்ட உரிச்சு கேட்டேன், உரித்து தந்துட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க ஏலக்கடைக்காரன் சைடு போயிட்டு வரேன், என்னமாவது கிடைக்குமா குழம்புக்குன்னு சொல்லி போனாங்க. ஒரு நெத்திலி கிடச்சது, நெத்திலியை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை இப்போ அப்பா ஆஞ்சு தராங்க. அதை புளி ஊற்றி அவிச்சுக்கிற போகிறோம். இப்போ கருவாட்டை நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிருவோம். எங்கள் வீட்டிலையே நாங்கள் உப்பு போட்டு காய வச்ச கருவாடு, சால கருவாடு, அதை இப்போ அலசி எடுத்துக்கிருவோம். வெந்நியை ஊற்றி, நான் வெந்நியில் தான் ஊற போட்டு வச்ச சொன்னேன் அப்பாவை, அதிலேயே உரிச்சு போட்டுட்டாங்க வெந்நி தண்ணியிலேயே. இப்போ நம்ம நல்லா அலசிக்கிறோம். ஏன்டா அந்த மாங்கு ஃபுல்லாக நல்லா கலண்டுரும் வெந்நி தண்ணிக்கு. உப்பு அதிகமாக இருந்தாலும் அந்த உப்பை எடுத்துரும் வெந்நி.
நெத்திலிய மவ அரிஞ்சு கேட்டுச்சு, ஆஞ்சு தப்பாட்டு. இந்த இப்படி கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி இழுத்தா அந்த வந்துடுது. இந்த பாருங்க, இதுதான் ஆயிறது லட்சணம். இதுதான் நாங்கள் ஆயிறது. இப்படி தான் ஆய்வோம் நாங்கள் மீன்களை. நெத்திலியே இப்படி தான் பிடிக்கணும். இந்த தலையை இருந்தால் பிடிச்சி குடலெல்லாம் வந்துடுது பார்த்துங்க.
எண்ணெயை ஊற்றி நல்லா கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெயை ஊற்றி தக்காளியை வதக்கிக்கிட்டு இருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு எண்ணெயில். இப்போ நம்ம வெங்காயத்தை கட் பண்ண வெங்காயத்தை ஃபுல்லாக சேர்த்துக்கிடுவோம் கருவாடு பொரிக்கிறதுக்கு. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம அலசி வச்சிருக்க சால கருவாட்டை சேர்த்துக்கிடுவோம். நல்லா வெங்காயத்தோட கிளறி விட்டுருவோம் சால கருவாட்டை. நல்லா வெங்காயத்தோட அந்த கருவாடு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மீன் பொரிக்கிற பொடி இருந்தாலும் சரி, வத்தத்தூள் இருந்தாலும் சரி, நீங்கள் போட்டு கிளறி விட்டுக்கிறலாம்.
வேகட்டும் நல்லா. இப்போ நம்ம தூள் உப்பு போட்டுக்கிருவோம், கருவாட்டில் சேர்த்துக்கிருவோம். ஏன்னா நம்ம உப்பு போட்டு தான் காய போட்டிருந்தோம் கருவாடை. நம்ம வெந்நீரில் போட்டு அலசுனால உப்பு அவ்வளோவா நீங்கி இருக்கும். நம்ம கரெக்டான கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கிருவோம். இப்போ கருவாடு வெந்திருக்கும். நான் வத்தல் பொடியும் சிக்கன் பொடியும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவாடு வெந்துருச்சு, நம்ம இறக்கிக்கிருவோம். எங்கள் அப்பா நல்லா ஆஞ்சு கழுவி தந்துட்டாங்க. இப்போ நம்ம அவியல் வைக்கிறனால நம்ம ஒரு அலசு அலசி எடுத்துக்கிருவோம். இப்போ கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிருவோம். அடுத்தது வத்தல் சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ புளியை கரைச்சி வச்சுருக்கேன், நம்ம எடுத்து ஊற்றிக்கிருவோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். இப்போ பூண்டை நம்ம அம்மியிலே நச்சுட்டு வந்திருக்கோம். இதை சேர்த்துக்கிருவோம். புளியோட நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் நெத்திலியை சேர்த்துக்கிருவோம். இப்போ பாருங்கள், நல்லா புளி கொதிச்சுட்டு நம்ம நெத்திலியை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலியை சேர்த்துருவோம். இப்போ நம்ம நெத்திலியை போட்டாச்சு. அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். அப்படியே இறக்கிக்கிருவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே கிடக்கட்டுங்க. நல்லா நெத்திலி புளி ஊற்றி அவிச்சாச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு நானும் எங்கள் அப்பாவும் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். இன்னைக்கு நெத்திலி அவியல், கருவாடு பொரியல், ரசம் வச்சுருக்குறோம். பாருங்க, இன்னைக்கு இதை வச்சு தான் இன்னைக்கு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு எதை வைக்கணுன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்டா விதவிதமாக இருக்கிறனால ஃபஸ்ட்டு அவியலை வச்சு சாப்பிட்டு பார்த்துக்கிறட்டும். பாருங்க, நெத்திலி, கருப்பு நெத்திலி இதுக்கு பேர். இந்த நெத்திலியை நல்லா புளியை ஊற்றி அவிச்சிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. யாரெல்லாம் இப்படி நெத்திலியை புளி ஊற்றி அவிச்சு சாப்பிட்டீங்களோ மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்க. சரியான டேஸ்ட்டுங்க.
என் மவா வீட்டுக்கு வந்திருக்கேன். நெத்திலியை தலையை உரிச்சேன், உரித்து கொடுத்தேன். என்ன உரித்து கொடுத்துட்டு இப்போ சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்றேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா வச்சுருக்கா. இந்த நெத்திலியை வாங்கி நீங்களும் அதே மாதிரி சாப்பிடுங்க. நல்லா குழம்பு வச்சு குடும்பத்தோடு சாப்பிடுங்க, நல்லா இருக்குது. நெத்திலி தலையை எப்படி ஆஞ்சிருக்கேன்னு பாருங்கள். இதுதான் நான் ஆஞ்சு கொடுத்தேன். என் மவா குழம்பு வச்சு தந்தா இப்போ அவியல் வச்சு நல்லா சாப்பிட்றேன். ருசியாக இருக்குது.
நெத்திலி அவியலுக்கும் சூப்பராக இருக்குது. நல்லா வெந்துட்டு மீன்லாம் நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சுட சுட இருக்குது. அதில் வேறு சால கருவாடு பொரியல் இருக்குது, ரசம் வச்சுருக்கோம். இதேமாரி குடும்பத்தோடு வந்து
நெத்திலியை சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் கருவாடையும் சாப்பிட போகிறோம்.
சாப்பிடுவோம். அதேமாதிரி சூப்பராக இருக்குங்க. இதேமாதிரி உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்ல ஒரு டேஸ்ட்டு. நெத்திலி வந்தால் விடாதீங்க. முள்ளுகளெல்லாம் சவைச்சே துப்பிடலாம்.
முள்ளு கூட முழுங்குது. வச்சா அப்படியே பூவானாட்டு ஓடிடும். இந்த முள்ளு கூட முழுங்குற பாருங்க. சவைச்சு சவைச்சு ஒரு முள்ளை கூட விடணும். வாழை மட்டும் போட்டுட்டு அந்த வாழடியை மட்டும் போட்டு எல்லாத்தையும் சாப்பிடலாம். சும்மா தூக்கி தூக்கி போட்டுக்கலாம். ஒன்றுமே செய்யாதுங்க பாருங்க. இந்த இதுதான் வாடு. அதாவது அப்படி திங்க பார்த்தீங்களா? இந்த பிடிச்சதா இருக்கு. இதுதான் வாடு. இதை எடுத்துகிட்டு அப்படியே திங்கணும். அப்படியே போவதா பழத்துக்கூட ஒன்றுமே செய்யாது. எவ்வளோ ருசியாட்டு இருக்குது பாருங்களேன். இதாருங்க 4 மணிலாம் போயிடும். 4 மணிலாம் மொத்தம் திங்கலாம், ஒன்றுமே செய்யாது. இது முள் நடுவால லேஸ் முள் மட்டும் இருக்கும் உங்களுக்கு. அது நமக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது.
இப்போ கருவாடும் பொரிச்சிருக்கோம், கருவாட்டையும் வைக்கிறேன். எங்கள் அப்பா சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் டேஸ்ட். உங்களுக்கு.
இந்த கருவாட்டுக்கும் என் மவாத்து ரசத்துக்கும் போட்டு போட்டுட்டு இன்னும் ஒரு கோப்பை சோறு கேட்குறாப்புல இருக்கு. நல்லா இப்போ வாங்கி சாப்பிட்ட மரத்துக்கு அரை தான் நிறைஞ்சிருக்கு. கருவாட்டுக்கும் இந்த புளிக்கு ரசத்துக்கும் நல்லா இருக்குது. இந்த சோறு வாங்க பாருங்க.
போட்டுவாங்க.
சாப்பாடு இழுக்கு பாருங்க. தட்டு நிறையா கொடுத்துருக்கா. தட்டு இல்லை, தட்டுறேன் பார்த்துக்க. ருசி இன்னும் இழுக்கு. இந்த ஒரு ரசம் ஊற்றுத்தா பாருங்க, எவ்வளோ ரசம் விட்டு பாருங்க. ஒன்று கூட இல்லை. இன்னைக்கு வகுத்துக்கு இழுத்துட்டேன். இதுதான் திங்க திங்க பழம் சொன்ன மாதிரி ருசியை திங்க திங்க பழம். நல்ல கருவாடு, நல்ல ரசத்துக்கும் நல்ல பொருத்தம்.
நெத்திலி அவியலுக்கும் சால மீன் பொரியலுக்கும் கருவாட்டு பொரியலுக்கும் சூப்பராக இருக்குங்க. நல்லா இருக்கும்.
ஆமாம்.
இதேமாரி வெத்தலை வச்சு வெடி ரசம் வேறு வச்சுருக்கு, மூணு வச்சுருக்கு.
இதில் வேற வெடி ரசம்,
இதேமாரி உங்கள் குடும்பத்தில் இதேமாரி சாப்பிட்டு பாருங்கள் வச்சு. ஆனால் நெத்திலி வந்து கருவாட்டுக்கும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும், அவியலுக்கும் நல்லாயிருக்கும்.
அவியலை ஊற்றி சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டு ருசியாக இருக்குது. அதே மாதிரி வெடி ரசத்துக்கும் இந்த சால மீன் கருவாட்டு பொரியலுக்கும் செம்ம ருசியான ஒரு டேஸ்ட்டான சாப்பாடுங்க. வேறு லெவல்னு தான் சொல்லலாம். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. சாப்பிடணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் வீட்டுக்கு வாங்க. உங்களுக்கு இதே மாதிரி சமைச்சு நான் விருந்தே வச்சிடுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.